திருச்செந்தூரில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பல அதிசய சம்பவங்கள் அரங்கேறி வருவதால் பக்தர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். கோவிலில் இன்று மதியம் நடந்த அதிசயம் முடிவடைவதற்குள் அடுத்து கடலில் நடந்த ஆச்சரிய சம்பவம்தான் மக்களை உறைய வைத்துள்ளது. பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை தினங்களில் சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடலோர டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடலில் காற்றின் வேகம் அதிகம் இருக்கும் என்பதால் இன்று முதல் 29ஆம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த சூழலில்தான் திருச்செந்தூரில் காலை முதலே கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வந்தது. மதியத்திற்கு மேல் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதி முழுவதும் சாரல் மழையும் பெய்து வந்தது. இந்த நிலையில்தான் வழக்கத்திற்கு மாறாக திடீரென சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு கடல் சுமார் 80 அடி தூரத்திற்கு உள்வாங்கியது. நாழிக்கிணறு பகுதியிலிருந்து ஐயா கோவில் பகுதி வரை 500 மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் வெளியே காணப்பட்டது. இதனை பார்த்து ஆச்சரியமடைந்த பக்தர்கள் ஆபத்தை உணராமல் பாறைகள் மீது ஏறி நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அது மட்டுமின்றி கடல் அலை சீற்றத்துடன் காணப்பட்ட போதும் அதனை பொருட்படுத்தாமல் அங்கிருந்த சிறுவர்கள் கடலில் தூண்டில் போட்டு மீன்களை பிடித்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் கோவில் கடற்கரை பாதுகாப்பு படையினர் பக்தர்களை எச்சரித்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அடிக்கடி திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இதுபோன்ற அதிசய சம்பவங்கள் அரங்கேறி வருவது பக்தர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.